கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதியும் நான் பாடமாட்டேன்னு சொல்லிட்டு போன பாடலாசிரியர் அவர் யார் தெரியுமா தமிழ் சினிமாவின் திருவருப்பு செல்வர் என்று அழைக்கப்படும் இயக்குனர் ஏ பி நாகராஜன் ஏராளமான பக்தி படங்களை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆண்டு திருவிழையாடல் என்ற படத்தை இந்த திரைப்படத்தில் சிவாஜி சாவித்ரி கே பி சோந்தரபால் டி எஸ் பாலையா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர் இந்த படத்திற்கு கே வி மகாதே பணி சேமிக்க அனைத்து படங்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியுள்ளார் இந்த படத்தின் ஒரு காட்சியில் வடநாட்டில் ஹேமனால பாகவதர் என்று ஒருவர் இருக்கிறார் அன்றைய நிலைமைக்கு அவரை விடாசத்தலாக பாடக்கூடியவர்கள் யாரும் இல்லை இதனால் இவர் பல ஊர்களுக்கு சென்று அங்கிருக்கும் பாடகளை தன்னுடன் போட்டிக்கு அழைத்து வெற்றி பெறுவதை வழக்கமாக வைத்துள்ளார் அதன்படி அனைத்து நாட்டுக்கும் சென்ற அவர் இறுதியாக பாண்டிய நாட்டுக்கு வருகிறார் நாட்டு வரவேற்க அவரது அரசவையில் இவர் ஒரு பாடல் பாடி முடிக்கிறார் அதன் பிறகு எனக்கு இணையாக போட்டி போட்டு பாடக்கூடிய பாடல்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறார் இவரது தயங்கும் போது இறைவனே இவரது சவால்களை ஏற்று வந்து பாடுகிறார் இந்த பாடலில் அந்த ஆணவம் பிடித்த பாடகர் இறைவனுக்கு சவால் விடும் வகையில் பாடல் ஏற்க வேண்டும் என்று சொல்கிறார் இயக்குனர் ஏ பி நாகராஜன் இதை கேட்டு கண்ணதாசன் பாடல் எழுதத் தொடங்குகிறார் ஆனால் அவருக்கு வார்த்தைகள் எதுவும் கிடைக்கவில்லை ஒரு நாள் முழுவதும் ஒன்றும் கிடைக்காத நிலையில் பாடல் வரும் என்று காத்திருந்த இயக்குனர் ஏபி பி நாகராஜன் என கவிஞரே இந்த நாள் போதுமா இல்ல இன்னொரு நாள் வேண்டுமா என்று கேட்டுள்ளார் இதை கேட்ட கண்ணதாசன் மறுபடியும் சொல்லுங்க என்று சொல்ல அவர் மீண்டும் அதையே கூறியுள்ளார் இதை கேட்ட கண்ணதாசன் உடனடியாக அந்த பாடலை எழுதி முடித்துள்ளார் அந்த பாடல்தான் ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா என்ற பாடல் எழுதி முடித்த பின்புதான் யாரை வைத்து பாட வைக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது சீர்காழி கோவிந்தராஜனை அழைக்கிறார்கள் ஆனால் படத்தில் இந்த பாடலை பாடும் கேரக்டர் தோற்று போய்விடும் என்பதால் தோற்கும் கேரக்டருக்கு என்னால் பாட முடியாது என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகிறார் அதன் பிறகு இந்த பாடலை பாட பாலமுரளி கிருஷ்ணா என்பவர் வருகிறார் அவரது குரலில் வெளியான இந்த படம் இன்றும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க